ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து ரசமுச சோயாமீட்டு கறி தான். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். நான் சோயா மீட் எடுத்துருக்கிறேன். நூறு கிராம் உள்ளி, கருவேப்பமிலை, கப்பிப்பால் முதல் பால், கடுகு சீரகம், வெங்காயம் ஒன்று, உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன். தூள் நீங்கள் தேவையான அளவு போடுங்க, உப்பு தேவையான அளவு போடுங்க. ரசமுசு வந்து நீங்கள் சந்திச்சா போடுங்க. இது வந்து கறியை நல்லா டேஸ்ட் படுத்தி தரும். இது வந்து கராம்பு கருவாப்பட்டை நான் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கிறேன். இதையும் போடுவோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் இதில் எண்ணெயை கொஞ்சம் விடுவோம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிட்டுது. நான் முதல்ல வெங்காயத்தை போடுறேன். போட்டு வதக்கி விடுவோம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பமில்லை போடுவோம். அதுக்கு அடுத்ததாக உள்ளி போடுவோம். அதையும் போட்டு நல்லா வதக்கி கொண்டு இந்த கடுகு சீரகத்தையும் போடுறேன். அதோட கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்க்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்குவோம். இப்போ இது வந்து நல்லா பொன்னிறத்துக்கு வரட்டும். அதுக்கு பிறகு சோயா மீட்டையும் கொட்டுவோம். இப்போ வந்து பாருங்க பொன்னிறத்துக்கு வந்துட்டுது. நான் இந்த கட்டத்தில் வச்சு சோயா மீட்டை போடுறேன். அதையும் போட்டு நல்லா ஒரு கால் இப்படி வதக்குவோம். ஓகே, இதுக்கு பிறகு வந்து கொஞ்சமாக உப்பு, உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க தூள், கப்பிப்பாலையும் விட்டு கலக்கி விட்டுட்டு புடியை வச்சு நான் மூட போகிறேன்.
ஓகே, அவியட்டுக்கும். இப்போ வந்தொருக்கா திறந்து பார்ப்போம். ஓகே, கொதிச்சு கொண்டு இருக்குது. பார்ப்போம் ஒருக்கால். இது எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இது கொஞ்சம் சோயா மீட்டுக்கு வந்து இறைச்சிக்கறி மாதிரி கொஞ்சம் வறண்டா தான் நல்லா இருக்கும். இன்னும் ஒருக்கா மூடி விட போகிறேன். இப்போ வந்து திறப்பம். ஓகே, தண்ணியெல்லாம் வற்றி நல்லா இதாக வந்துட்டு பாருங்கோ. இந்த கட்டத்தில் வச்சு நான் முதல் பாலை விட போகிறேன். இதை முறுக்கா வடிவா கலக்குவோம். ஒரு கை இதை முறுக்கானா இதே முறுக்கா அப்படியே நான் கொதிக்க விட போகிறேன். இப்போ பாருங்கோ, நல்லா கொதிச்சுட்டுது. அடுத்தது வந்து நான் இந்த ரசமுசு போட போகிறேன் கொஞ்சம். நீங்கள் உங்களோட கறிக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் வந்து அரைவாசி போடுறேன் இந்த பையில். வந்து நான் கொஞ்சம் இறைச்சி சரக்கு தூள் போடுறேன். ஓகே, முடிஞ்சது. இவ்வளவு தான். பார்த்தீங்களா இப்படி வந்திருக்காண்டு. ஓகே, இந்த ரசமுசுவை நீங்கள் கட்டாயமாக இந்த கறிக்கு போடுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்காண்டு. நீங்களும் செய்து கட்டாயமாக சாப்பிடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.